சொல்லவே தேவல நீங்க பட்ட அடி வாழ்க்கையில அது உங்களுக்கு சொல்லி கொடுத்துரு ரொம்ப கர்வம் இவ்வளவு நொந்து போய் கூட எப்படி பேசுறா மத்தியா வாயிலிருந்து வர வார்த்தையை அடக்கணும் வணக்கம் எப்பவும் போல இந்த இறை வணக்கத்தை கூறி நம்ம இந்த வீடியோ தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவினம் குருமே தேவ சர்வகாரியே சுர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்று ஒரு புதிய தலைப்பில் சிம்ம ராசியை பற்றி பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் உங்களை எல்லாரையும் மறுபடி இந்த வீடியோ மூலியமாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு நம்ம போகிறது சிலிர்த்து கொண்டு எழும் சிம்மம் சிம்ம ராசி சிங்கம் ஒரு சிங்கம் வந்து கர்ஜிக்கத்துக்கு முன்னாடி பிடரிய அப்படியே ஆட்டிக்கிட்டு சிலுத்துக்கிட்டு எழுந்து நடக்கும் சிங்க நடை ராஜா நடை அப்படின்னு சொல்லுவாங்க காட்டில் ஆயிரக்கணக்கான என்ன லட்சக்கணக்கான மிருகங்கள் இருந்தாலும் உயிரினங்கள் இருந்தாலும் சிங்கம் தான் ராஜா அதை ஆளுகின்ற அத்துணை மிருகங்களையும் சிங்கம் வந்து சின்னதாக தான் இருக்கும் யானை பெருசாக இருந்தாலும் கூட அந்த யானைக்கும் சேர்த்து சிங்கம் தான் ராஜா ஆளுகின்ற தன்மை ஆளுகின்ற திறமை அதற்கு தகுதி படைத்த ஒரே மிருகம் அதே மாதிரி தான் சிம்மராசி அன்பர்களாகிய நீங்கள் இந்த பூமியில் எத்தனை பேர் அவதாரம் செய்தாலும் கூட சிம்ம என்று தனியாக ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு அவதார புருஷர்கள் என்றால் அது சிம்மராசி எத்தனை பேர் வந்தாலும் சரி எத்தனை திறமை இருந்தாலும் சரி அந்த ஹாட் ஷேர் ராஜாவுடைய நாற்காலியில் உட்கார்ற ஒரே தகுதி படைத்தவர்கள் நீங்கள் தான் சிம்ம ராசி இன்றைக்கி நம்ம பேசும்போது சிம்மராசி சிரித்து கொண்டு இழப்போகிறது என்று சொல்கிறோம் எதனால் அப்படி சொல்கிறோம் அதாவது நம்மளுடைய நேரம் சரியில்லைன்னு சொன்னால் மனசில் வர எண்ணங்கள் தப்பாக வரும் மனசில் எண்ணங்கள் தப்பாக இருக்குதுன்னு சொன்னால் நம்ம வாயிலேருந்து வர வார்த்தைகள் தப்பாக இருக்கும் இந்த வாயிலேருந்து வர வார்த்தைகள் தப்பாக இருந்ததுன்னு சொன்னால் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்க நமக்கு வேண்டாததெல்லாம் செய்வோம் அப்போ வாழ்க்கையிலையும் தப்பாகும் அப்போது எண்ணங்கள் நம்ம வாயிலேருந்து வர சொற்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அத்துணைத்துக்கும் டைரக்டாக ஒரு தொடர்பு இருக்குது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ இந்த பர்டிகுலர் வீடியோ மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பதிவு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் நிறுத்தாமல் முழுசாக பார்க்கணும் அப்படி பார்க்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் இந்த வீடியோவுடைய முடிவில் ஒரு நல்ல மாற்றங்கள் நல்ல சிந்தனைகள் வந்து பிறக்கும் அந்த சிந்தனையை விதைக்கிறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கம் தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்து நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை சிம்ம பொறுத்த வரைக்கும் எத்தனை ஆயிரம் அடி அடி தோண்டி புதைச்சி கூட மேலே வந்து வர திறமையும் அந்த சாதுரியமும் உள்ள ராசி ராஜாவாச்சே பாலிட்டிக்ஸு ரத்தத்துலேயே இருக்குது ஒருத்தர் எப்படி ஹேண்டில் பண்ணணும் பிறவிலேயே தெரியும் அன்பு ஆதரவு அடுத்தவங்களுக்கு இறக்கப்பட்டு செய்கிறது சொல்லவே தேவையில்ல நீங்கள் பட்ட அடி வாழ்க்கையில் அது உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம் இப்போ சிம்ம ராசியை பார்த்தீங்கன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது ஏழாம் இடத்தில் சனி ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது முதல் பாயிண்ட்டு சிம்ம ராசி அன்பர்கள் இந்த வீடியோவை எத்தனை லட்சம் பேர் பார்க்குறீங்க முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணணும் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு என்பது தான் எங்களுடைய உற்சாகத்தை கொடுக்கும் நோட்டிஃபிகேஷன் பட்டன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும் அப்போ தான் அடுத்தது நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் தன்னிச்சையாக உங்களை வந்து சேரும் சிம்ம ராசி அன்பர்கள் உங்களை பொறுத்த மட்டில் கடவுளின் மீது ஆணையாக இந்த வீடியோ காணொலி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் நீங்கள் முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா இது நாள் வரைக்கும் நீங்க பார்த்து பார்த்து தான் பேசுறீங்க ஆனால் உங்களுக்கு யார்கிட்ட பேசுகிறோம் எப்போ பேசுகிறோம் என்ன பேசுகிறோன்னு கண்டிப்பாக தெரியல எவ்வளவு ஜாக்கிரதையாக நீங்கள் கூட நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் எதிர்க்கிறவங்களுக்கு தப்பாக போகுது உங்களை உங்கள் நண்பர்கள்லேருந்து உறவினர்கள்லேருந்து கணவன் மனைவியிலேருந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஜாஸ்தி பேசுகிறான் ரொம்ப ஆடுறான் இந்த வார்த்தையை கேட்காத சிம்மராசி அன்பர்கள் இருக்கவே முடியாது அவனுக்கு ரொம்ப திமுறியா நாம் செல்ஃப் ரெஸ்பெக்டுன்னு சொல்லக்கூடிய தன்மானத்தை தான் வெளிப்படுத்துகிறோம் ஆனால் வெளியில் இருக்கவங்க அதை எப்படி புரிஞ்சுப்பாங்க தெரியுமா அவங்கள திமிரு பிடிச்சவன் அவன் ரொம்ப கர்வம் இவ்வளோ நொந்து போயும் கூட எப்படி பேசுகிறான் பார்த்தியா சிங்கம் அப்படிதாங்க கீழே விழுந்தாலும் சிங்கம் சிங்கம் தான் அதுக்காக சிங்கம் வந்து ஆடாக முடியாது சிங்கம் எப்போவுமே அப்படி தான் நிற்கும் எவ்வளோ கீழே நீங்கள் விழுந்தாலும் உங்களுடைய பிறவி குணத்தை மாற்ற முடியாது அதனால் அவங்கள என்ன ஏழனம் யார் என்ன தப்பாக பேசுனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாதீங்க அதையெல்லாம் மீறி நான் சொல்கிறேன் பாருங்கள் ஆனால் ஒரு தடவைக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா நீங்கள் ஒ ஒருத்தர்கிட்ட பேசும்போது லொடலொடலொடலொடன்னு உங்களுடைய எல்லா ரகசியம் நல்லது கெட்டது உங்களோடய ஃப்யூச்சர் பிளான் என்ன நீங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறீங்க எல்லாத்தையும் ஒளரி கொட்டிடுறீங்க நீங்கள் நினைக்கிறீங்க வெளுத்ததெல்லாம் பாலுன்னு அது இல்லைங்க நீங்கள் எல்லார்கிட்டேயும் ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுகிறது நல்ல விஷயமா இருந்தால் கூட அது எல்லா சமயத்திலயும் நல்லதாக இருக்க முடியாது அது என்ன ஆகுதுன்னா நீங்கள் நினைக்கிறீங்க அவங்க சந்தோஷப்படுவாங்க நான் இந்த மாதிரிலாம் திறமையாக இருக்கேன் இவ்வளோ அச்சீவ் பண்ண போகிறேன் இதெல்லாம் லைஃப்பில் செய்ய போகிறேன் அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு நினச்சி எல்லாத்தையும் ஒளர்றீங்க ஒளறி கொட்டின உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நீங்கள் அந்த இடத்த விட்டு போனதுக்கப்புறமா ஓ இவன் நம்மளோட மேலே வந்துடுவானா இவன் நம்மளையவே போட்டு தள்ள போகிறானா இவன் நம்மளோட திறமை இருக்கா இவனுக்குன்னு உங்களை நினச்சி பொறாமப்படுறாங்க உங்களை நினச்சி வயிறு எறிகிறாங்க அதை நீங்கள் என்றைக்கு உங்கள் மைண்டில் ஏற்றுறீங்களோ வாயிலேருந்து வர வார்த்தையை அடக்கணும் பத்து வார்த்தைக்கு ரெண்டு வார்த்தை தான் பேசணும் நல்ல சூழ்நிலையாக இருந்தாலும் சரி கெட்ட சூழ்நிலையாக இருந்தால் பேசவே கூடாது இதுதான் நீங்கள் முதல் முதல்ல நீங்கள் மனசில் ஏற்றிக்க வேண்டிய விஷயம் நல்ல கூர்மையாக கவனிக்க நீங்கள் உங்கள் மனசில் எல்லாம் நல்லதுன்னு நினச்சி சொல்ல எல்லாரும் நல்லதாக நினைப்பாங்க ஆஹா திறமையாக பேசுகிறான் முன்னுக்கு வந்துடுவான் இவன் நல்ல திறமைசாலி இவன் நல்ல கேப்பபிலிட்டி உள்ளவன் நீங்கள் நல்லா மேலே வரணும்னு நினைக்க போகிறாங்க இல்லை இவன் எப்போ கவுருவான் இவனுக்கு எப்போ கெடுதல் பண்ணலாம் இவன் எப்போ முதுகலை குத்தலாம் சிங்கத்தை நேரில் சந்திக்க முடியாதே சந்தித்தாதான் ஆபத்தாச்சே அப்போ என்ன பண்ணுவாங்க உங்கள் எதிரிகள் உங்களை கூடவே இருந்து உங்களை பாராட்டி ரொம்ப உங்களை எவன் பாராட்டுறானோ தான் உங்களுக்கு கண்ணி வெடி வைக்க போகிறான் பின்னாடி இருந்து குத்துவான் நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நேரத்தில் அதுதான் நடக்குது அதுதான் தான் நடந்திருக்கு நடக்குது அதுதான் நடக்க போகுது அது எப்படி கவனமாக இருக்கணுங்கிறத பற்றி தான் சொல்கிறேன் வார்த்தையை பேசும்போது பத்து முறை யோசித்து பேசுங்க அவசரப்பட்டு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸு என் பிரதர் தானே என் சிஸ்டர் தானே என் கிட்ட கூட சொல்கிறேன் கவனமாக பேசுங்க மாமனார் மாமியார் சொந்தக்காரங்க ஒய்ஃப் சைடு ரிலேஷன் நம்ம சைடு ஆஃபீஸில் மேனேஜரு சொந்த கொலீக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பான் நீங்கள் நினச்சி நம்பி இவன் தான் இருக்கான் நம்ம நண்பன் சொல்லி பேசிடுவீங்க தண்ணியை போட்டு பின்னாடி யார் அவஸ்தப்படுறது நீங்கள் தான் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் மேட்டரெலாம் கறந்துட்டு உங்களை போட்டு தள்ளிடுவான் அதனால் உங்களுக்கு வீக்னஸ் ஆகிடும் அது ஃபஸ்ட்டு வாக்கு ஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் கேதுவு இருப்பதினால் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும் ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு பேசணும் அடுத்தபடியாக உங்களுடைய நான்காம் இடத்துல சுக்கரன் இருப்பதினால் இந்த வாரம் நீங்கள் என்ன பண்ணணும்னா செலவு செய்யும் போது ஒரு தடவைக்கு பதினஞ்சு தடவை யோசிக்கணும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு செலவாக அதாவது சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் செலவு செய்கிறதுல ஒலிம்பிக் கோல்டு மெடல் அதாவது வயத்துக்கு சாப்பிட காசு இருக்கோ இல்லையோ டீ சாப்பிட்றதுக்கு ஆனால் சிம்மராசிக்காரங்க ஐயாயிரரூபா சட்டை தான் போடுவாங்க சரி ஒரு சாப்பாடு சாப்பிட ஒரு ஸ்டோர் இருக்கோ இல்லையோ சிம்மராசிக்காரங்க பென்ஸுக்காரர் தான் போவாங்க ஃப்ளைட்டு தான் வேணும் நோ ட்ரெயின் நோ பஸ் இதை முதல்ல நீங்கள் கைவிடணும் சிம்மராசியில் பல அன்பர்கள் எளிமையாகவும் வாழ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க ஆனால் எழுபத்தி ஐந்து சதவீதம் பேங்க் அக்கௌண்ட்டில் காசு இருக்கோ இல்லையோ க்ரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணு வேறு ஓவர் டிராஃப்டை வாங்கு இதெல்லாம் நிறுத்தணும் உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன் ஜாகிரதையாக செலவு பண்ணுங்கள் தேவையில்லாத செலவுகளை நீங்கள் பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமாகவே தேவையுள்ளதை விற்கிற மாதிரியான சூழ்நிலை நமக்கு வரக்கூடாது அப்படிங்கிற நல்ல இடத்துல சொல்கிறேன் அடுத்தது ஐந்தாம் இடத்துல சூரியனும் புதனும் செவ்வாயோடு சேர்ந்துருக்கிறதுனால உங்களை தேடி பதவிகள் வந்து குவியப் போகிற நேரம் உங்களை தேடி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரக்கூடிய நேரம் உங்களை தேடி வெளிநாடு வாய்ப்புகள் வரக்கூடிய நேரம் உங்களுக்கு அருமையான ஆண் குழந்தை அழகான பெண் குழந்தை பிறக்கக்கூடிய அருமையான காலகட்டங்கள் அரசாங்க பதவியில் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்காக கிடைக்காம ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற சிம்மராஸ் என்பவர்களுக்கு இது இந்த ரெண்டு மாதம் பொற்கால மாதம் முயற்சி ஆரம்பிக்கலாம் ஜாப் கிடைக்கும் கண்டிப்பாக நீங்கள் அரசாங்க பதவியில் உட்கார முடியும் பதவி உயர்வு அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ப்ரைவேட் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் ப்ரமோஷன் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வாகனங்கள் வாங்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு சரி இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்திக்கிட்டு வராரு கண்ணுக்கு தெரியாத பிரச்சனை அப்படியே மெதுவாக பெருசாகிட்டு வருது ஒரு காலகட்டத்தில் இதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியும் போடாத சண்டையெல்லாம் போட்டு பேசாத வார்த்தையெல்லாம் பேசி கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் கேட்டு ஒரு வழியாக நீங்கள் இப்போ தான் சால்வ் ஆகிருக்கீங்க இந்த நேரத்தில் திருப்பியும் முதலேந்தா யாருக்கும் தெம்பு இல்லை மனசுலேயும் தெம்பு இல்லை உடம்புலையும் தெம்பு இல்லை உங்களை விட முக்கியமாக உங்கள் குழந்தைங்க மனசில் தெம்பு இல்லை நீங்கள் போடுற சண்டைனால் அவங்க படுற பாடு இருக்குதே சொல்லி மாளாது தயவு கூர்ந்து என் அருமை சிம்மராசி அன்பர்களே இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற கணவன் மனைவிகள் தயவு கூர்ந்து இப்போ உங்களுக்கு நேரம் சரியில்லை கணவன் மனைவி கிட்ட பிரச்சனை வேண்டாம் விட்டு கொடுத்து போங்க சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கீங்கன்னா உடனே சேர்ந்துருங்க ஏன்னா அந்த சண்டை பெருசாக போகிறது விவாகரத்து வரைக்கும் எழுத்துன்னு போய் கேஸு கோர்ட்டுக்கு போய் விவாகரத்து கூட ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால விவாகரத்து பண்ணுறதுங்கிறது வந்து பாரத ரத்னா விருது வாங்குற மாதிரி நினச்சிக்காதீங்க அது பெருமை இல்லை உங்கள் குழந்தைங்க அப்பா யாருன்னு தெரியாமல் அம்மா யாருன்னு தெரியாமல் அனாதையாக நடுவில் நிற்க போகுது இது தேவையில்லாத வேலை இருக்கக்கூடியது ஐநூறு வருஷம் வாழ போகிறது இல்லை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஒத்தருக்கு ஒத்தர் புரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு ஆணைகிட்டையும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் எந்த ஒரு பெண்ணுக்கிட்டையும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் ஒரு பெர்ஃபெக்ட் ஹஸ்பண்ட் பர்ஃபெக்ட் ஒய்ஃப் அப்படிங்கிறவங்க இந்த பூலோகத்தில் இன்னும் பிறக்கலை இனிமேலும் பறக்க முடியாது ஆக இருக்கிற புருஷங்கிட்ட இருக்கிற பொண்டாட்டுக்கிட்ட அனுசரித்து வாழ பழகலைன்னா நீங்கள் என்ன திருப்பி பெண் வந்து பெண்ணையே திருமணம் பண்ண முடியும் இல்லை ஒரு ஆண் வந்து ஒரு ஆம்பளையை கல்யாணம் பண்ண முடியுமா திருப்பி இன்னொரு பெண்ணை தான் பண்ணி ஆகணும் அந்த பொண்ணு என்ன பெரிய தேவதையாக இருப்பாளா இல்லை அவள்கிட்ட எந்த பிரச்சனையும் இருக்காதா எல்லாருக்கிட்டையும் பிரச்சனை இருக்கும் ஆக தயவு கூர்ந்து ஆண்டவன் கொடுத்த தீர்ப்பு உங்களுக்கு இந்த கணவன் இந்த மனைவி அவர்களோடு அட்ஜஸ்ட் பண்ணி வாழ பழகுங்க நீங்கள் பெற்ற குழந்தைகளுக்காவது அந்த அவங்கள மனசில் கொஞ்சம் நினச்சி பார்த்து விட்டு கொடுத்து வாழ பழகுங்க நேரம் சரியில்லை கண்டக சனி டைமு அதனால் தயவுசெய்து ஒரு கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் தயவு கூர்ந்த அன்பர்களே நீங்கள் வந்து தர்பாரண்யேஸ்வரர் திருநள்ளாறில் விட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்கள் அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள் சிவ ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள் அன்பர்களே உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும் அடுத்தபடியாக எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு சிம்ம ராசி என்பர்களே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் வண்டி வாகனங்களில் லாங் டிஸ்டன்ஸில் காரு டூ வீலரில் போகக்கூடாது ரொம்ப கவனமாக இருக்கணும் இப்போது சிலித்து கொண்டு எழும் சிம்மம்னா எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஜெயிக்கக்கூடியது யார் பன்னிரண்டு ராசியில் சிம்ம ராசி அப்போ அந்த சிம்ம ராசிக்கு நம்ம சொல்ல வேண்டிய கடமை இது என்னென்னா எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பம்பு வழக்கு சண்டை ரோட்டில் போவீங்க சின்ன உங்களோட டெம்பரமெண்ட்டை பற்றி உங்களுக்கே தெரியும் எவனாவது நோண்டி விட்டானா போகிற வழியில் அவ்வளோதான் துர்கா உள்ளே வந்துடுவாள் தேவையில்லாத பிரச்சனையை வளச்சிட்டு வருவீங்க அனாவசியமாக ரோட்டில் யாருக்கிட்ட வெளியில் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க சண்டை வரும்னு தெரிஞ்சாலும் அந்த இடத்துல இருக்காதிங்க நீங்கள் எஸ்கேப் ஆகிடுங்க இது வந்து கோலத்தனமோ நீங்கள் பயந்து ஓடுறதில்ல ஆனால் வம்பு பிரச்சனையை நாளைக்கு அது கூட வளர அந்த வம்புலேருந்து வரக்கூடிய கான்சிக்வன்சஸ் விளைவுகளை நீங்கள் மட்டும் இல்லை சார் உங்கள் குடும்பம் ஒரு பாவம் மரியாதை உங்கள் குழந்தைங்களும் தாங்கணும் அதெல்லாம் நான் சொல்கிறத கொஞ்சம் தயவுசெய்து காது கொடுத்து கேளுங்க எந்த ஒரு பிரச்சனையிலையும் ஈடுபடாதீங்க வண்டியே தப்பாக வந்து உங்கள் வண்டியில் இடித்த பிரச்சனை ஆனால் வண்டி செலவு பட்டு போயிடுங்க ஆனால் அவங்ககிட்ட சண்டைக்கு போகாதீங்க சண்டைக்கு மட்டும் போகாதீங்க பிரச்சனை பெருசாகிடும் ஏன்னால் ஜெயிலுக்குள்ளே நீங்கள் போகிற மாதிரியான அமைப்புகளை எட்டாம் பாவத்திறாக கொடுப்பாரு கடன் கடன்னால் வரக்கூடிய கேவலமான வார்த்தைகள் அவமானம் இதை வந்து ராகு பகவான் கொடுக்கலாம் நான் நெகட்டிவாக பேசுறேன்னு கமெண்ட்ஸில் போடுறாங்க இப்படி பண்ணுவோமா எல்லாம் சூப்பராக இருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது போயிட்டு வாங்க சிம்மராசி ராசி அப்படின்னு சொன்னால் ஓகேவா இது வந்து ஒரு வைத்தியகார்த்தனமான ஒரு அப்ரோச் எது உண்மையோ நல்லதையும் சொல்லணும் கெட்டதையும் சொல்லணும் நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு தகப்பனார் வந்து உங்களை கண்டிப்பாரு வேண்டான்னு நினைக்கிறவங்க தான் எல்லாம் வெறுமுன்னு உங்கள்கிட்ட மூஞ்சிக்கு நேரம் சிரிச்சிட்டு பிளாஸ்டிக் ஸ்மைல்ஸ்னு சொல்கிற மாதிரி போவாங்க எனக்கு அதில் கொஞ்சம் கூட இல்லை எட்டாம் பாவத்து ராகு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும் உடல் ரீதியான பிரச்சனைகள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விபத்துகள் ஏற்படுத்த கொடுங்கிறதால ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் சிம்மராசினியர்கள் முன்னாடியே சொல்கிறேன் இதை தவிர்ப்பது எப்படி தியானம் இதை தவிர்ப்பது எப்படி நீங்கள் வந்து சிவ ஆலயங்களுக்கு தொண்டு செய்வது நீங்கள் சிவன் கோவிலில் உங்களால் முடிஞ்ச வாலண்டரி சர்வீசஸ் எல்லாம் நீங்கள் செய்யணும் போய் வந்து சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு தண்ணி கொடுக்குறது பால் வாங்கி கொடுக்கறது துளசி மாலையை கொடுக்கறது இது மாதிரி ஏதாவது நல்லது செய்யணும் ஒன்று அடுத்தபடியாக ஒன்பதாம் பாவத்தில் மேஷராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு இது தான் பாயிண்ட்டு அஞ்சால் அஞ்சில் சூரிய செவ்வா புதனு ஒம்போதில் குரு இருக்கிறதுனால ஒம்போதில் குரு இருந்ததுன்னா அவ்வளோ யோகம் உங்கள் ராசியை குரு ஐந்தாம் மறைவையாக பார்க்கறதுனால ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி எப்பேற்பட்ட ப்ராப்ளம் வந்தாலும் சரி சால்வ் ஆகிடும் ஆனால் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகணுமா எதுக்கு அது ப்ராப்ளமே வராமல் இருந்துவிட்டால் நல்லது இல்லையா அப்போது நீங்கள் என்னென்ன வந்து ஆசிரியர் இதில் பணிபுரியக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் ஐடி துறையில் பணிபுரியக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் டெலி கம்யூனிகேஷன் துறையில் பணிபுரியக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் இன்ஜினியர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர்ஸாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் அதை தவிர பேச்சாளர்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் அரசாங்க பதவியில் போலீஸ்காரராக வக்கீலாக ஜட்ஜு நீதிபதிகளாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொற்காலம் ஆக சிம்மராசி அன்பர்கள் இந்த அடுத்து வரக்கூடிய நான்கு மாதங்களை உங்களுக்கு அவ்வளவு ராஜயோகமா இருக்கு இதுதான் உண்மை எந்தெந்த இடத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும் வெறுமணம் நல்லது மட்டும் நூறு சதவீதம் இருக்க முடியாது இல்லையா ஏதாவது ஒரு இடத்துல பிரச்சனை இருக்கணும் இல்லையா அந்த பிரச்சனைகளை ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கேன் அதை கேட்டுட்டு ஜாகிரதையா இருங்க நீங்க உங்களுக்கு பரிகாரம்னு எடுத்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு ஈஸ்வரன் ஆலயத்தை செய்ய போய் விசிட் பண்றது பிரதோஷங்களில் அதை தவிர வந்து நீங்கள் வந்து சூரியன் ஆதித்ய பகவானுக்கு வந்து அதாவது நன்றி சொல்கிறது ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் படிக்கிறது கேட்கறது போன்ற விஷயங்கள் தான் உங்களை காப்பாற்றும் இதுதான் உண்மை ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தினம் ஜபம் செய்யும் போதே உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் விலகும் ஆக நம்பிக்கை தான் வாழ்க்கை நம்பினார் கெடுவதில்லை இது நான்கு முறை தீர்ப்பு அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை என் அன்பு சிம்மராசி நேயர்களே உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்